வாயில இப்ப பயங்கரமான பேச்சு வருது.
ஐயோ, நான் ரொம்ப கெட்ட வார்த்தை பேசுவேங்க. என்னமோ இப்பதான் நான் பேசாம இருக்கிறேன்.
பேசாத சரஸ்வதி நம்ம நாவல இருக்குன்னு பேசக்கூடாதுங்க.
அது கொஞ்ச நேரம் அது அமைதியா இருப்பாங்க.
கொஞ்ச நேரம் அது அமைதியா இருக்குமா? ஐயோ,
இருப்பாங்க. கெட்ட வார்த்தை பேச வைக்கிறாங்களங்க, கடுப்பாகுதாங்க. கடுப்பேத்துறாரு மயிலாட குமாரசாமி.
பேச வேண்டியவனே பேசணும்.
நான் எல்லாரையும் தான் பேசுறேன். நான் இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டேன்.
அவன் போனுக்குன்னு பண்ணானா அது நான் நல்ல கேள்வி ரெண்டு கேள்வி கேட்கறேன். நீ எனக்கு போன் பண்ணியே ஃபர்ஸ்ட் கேட்க கூடாதுன்னு சொல்லிவிடு. எதுவா இருந்தாலும் உனக்கு தேவைன்னா அவங்கள கேட்டுங்க.
ம்,
அவங்க உனக்கு தெரிஞ்சவங்க அவங்கள கேட்டுங்க, என்ன ஏன் கேக்குறீங்கன்னு.
அவ்வளவுதான்.
போன் பண்ணி அங்க கேளுங்க, என்ன கேக்குறதுலாம் உங்களுக்கு வேலை கிடையாது அவனு ஒரே வார்த்தை. என்ன பாட கூப்பிட்டாங்க நான் பாட போனேன் அவ்வளவுதான். அவங்க கிட்ட சொல்லிட்டு போறேன்லாம் எனக்கு அவசியம் இல்லைன்னுடு. நீங்க
அப்படியெல்லாம் இருந்தாலும் கேட்க மாட்டான் நம்மள்ட்ட எல்லாம். மூக்கு நான் குணம் தெரியும் அவருக்கு.
ம் என்கிட்ட ஏன் சொல்லல, எனக்கு போன் பண்ணா நான் ஏங்க சொல்லணும், எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரே வார்த்தை கேளு. சரவணன்னா அப்படியே சொல்ற, நீ என்ன இப்படி சொன்ன, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது மனசு.
கஷ்டமா இருந்தா தூக்க மாட்டிடுச்சு அவங்க.
அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டு சாவதான் போறேன் போ.
ம். கயிறு நல்லா போட்ட கயிறா எடுத்து மாட்டுங்க உங்க வெயிட்டுக்கு. நான் சொன்னார் அவரு, இவ்வளவு நாள் எங்கேயா போன, நீ யார் யாருன்னு கேக்குறதுக்கு அப்படின்னு கேளுங்க சும்மா.
சும்மா நீ கேட்டு பாரு பிரபா, சத்தியமா சொல்றேன், நான் நல்லா இருக்கணும்னா நீ ஒரு இசை கலைத்தாய மதிக்கிற நீ அந்த வார்த்தையை கேளு.
உடனே
நீ யாரு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இப்படியே கேளு. நீ வச்சுக்கிறடானா ஆமாண்டான்னு கேளு, நான் தான் வச்சுக்கிறேன்னு.
அப்படி கேட்க மாட்டேன்.
அவன் எத்தனை பேர் ஆமா அது உண்மையில யாராவது கேட்டா அப்படிதான் சொல்லணுங்கிறேன் நானு.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு நான் இல்லைல்ல.
அவங்க ஒரு ஒரு இசை, அவங்க ஒரு பாடகிங்க, என்கிட்ட வந்து உதவி கேக்குறாங்க, நான் எப்படி செய்ய முடியாது இருக்கும்
அது நான் பேசிக்கிடுவேங்க, நான் சொல்லிக்கிறேன். நீங்க சொல்றதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல.
சொல்ல ஒரு தர.
என்ன மயத்துக்கு நான் சொல்லணும்?
சரி விடு, நீ ஒண்ணு சொல்லலாம்ப்ப.
ம்.
மைத்துக்கு சொல்ல போற, எப்படி சொல்ற பாரு மைத்துக்கு.
உங்க சண்டைன்னா உங்களுக்குள்ள சண்டை. எனக்கு சண்டையா இருந்தா நான் உங்களோட கேவலமா பேசுவேன்.
அது இருக்கட்டும், என்னது மைத்துக்கு? அது என்ன வார்த்தை அது?
என்னது?
மைத்துக்கு நீங்களா?
அதான் என்ன மயிருக்கு நான் சொல்லணுங்கிறதான் மயத்துக்குன்னு சொல்றேன்.
ஓ, அதுல கூட சுருக்கிட்டீங்களா?
ம்.
இல்ல யாருக்குமே என் புருஷனுக்கு பயப்படுற மாதிரி பயப்படுறீங்களா? அதுதான் நினைச்சு நான் வேதனை போடுறேன்.
10 வருஷமா அந்த ஆள்கிட்ட தானாங்க இருந்திய. நான் உங்களை எங்கேயுமே வெளியில விடாம வச்சிருந்தான்.
ஆமா, 10 வருஷம் அப்படியே குடும்பம் பண்ணலானே என் கூட. நீ பாத்தியா என் கூட ஒரு குடும்பம் பண்ணாரு வீட்டுல பாத்தியா?
அவன் குடும்பம் பண்றான் பண்ணல.
இல்ல யாருக்குமே என் புருஷனுக்கு பயப்படுற மாதிரி பயப்படுறீங்களா? அதுதான் நினைச்சு நான் வேதனை போடுறேன்.
10 வருஷமா அந்த ஆள்கிட்ட தானாங்க இருந்திய. நான் உங்களை எங்கேயுமே வெளியில விடாம வச்சிருந்தான்.
ஆமா, 10 வருஷம் அப்படியே குடும்பம் பண்ணலானே என் கூட. நீ பாத்தியா என் கூட ஒரு குடும்பம் பண்ணாரு வீட்டுல பாத்தியா?
அவன் குடும்பம் பண்றான் பண்ணல. எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு தெரிஞ்சானா இல்லையா? எல்லாருக்கும் தெரியும் தானே.
எல்லாத்தையும் கூட்டிட்டு தெரிஞ்சான். நான் அவன் கூட்டிட்டு தெரிஞ்சான் தான் இல்லைன்னு சொல்லல.
அப்புறம்
அவன் என்ன கல்யாணம் பண்ணிட்டு எங்க வீட்லயே குடும்பம் பண்ணனா, வீட்டை விட்டு போனாதாங்க அந்த ஆளு அந்த வீட்டு வாசல் தாண்டி இருந்தா அந்த ஆளு வர மாட்டாரு.
அப்புறம்
சரியா?
அதெல்லாம் நமக்கு தெரியாது. வாசல்ல வர்றாரு இல்ல கொல்ல புறத்துக்கு வர்றாரு. எரிச்சல.
எங்க போனேன், இந்த இங்க இருக்க நான் காசு கப்பி இல்லாம கிடக்குறேன்.
என்ன செய்யணும்?
எரிச்ச மயிரா வருது எனக்கு. இப்பதான் வந்துட்டு வந்தேன் மெட்ராஸ்ல இருந்து திரும்ப ஓடியாருன்னு. ஒருவேளை நீங்களே இருந்து பாக்குறீங்களாங்க?
ஓ, அவனுக்கு பயந்துகிட்டு வர மாட்டேங்கிறியா நீ?
அதுக்கு இல்லைங்க, அவன் தான் வந்தாலும் தான் வரமாட்டாரு.
அப்புறம் என்னத்துக்கு நீ இப்போ
வந்தா செலவுக்கெல்லாம் காசு இல்லைங்க எனக்கு.
என்ன சொல்? ஏங்க இப்பதான் போனீங்க, பஜனை பாடுனங்கிறீங்க, கச்சேரி பாடுனங்கிறீங்க.
ஆமாங்க, அப்ப இந்த இவ்வளவு நாள் அதை வச்சு தானே ஓட்டினோம்.
நான் ஒண்ணு கூட இல்லாம செவணுன்னு வீட்டுல குந்திருக்கேன்.
உங்களுக்காவது பிள்ளைங்க இருக்கு, உங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் இருக்கு, எனக்கு யாரு இங்க இருக்கு?
பிள்ளைங்க என்னங்க பண்ணுது? செவணுன்னு வேலைக்கு போய் தேனா 40 ரூபாய் கட்ட.
உடனே கிளம்பி போறேன்னு நான் போனேனே, போகல.
யாரு சொன்ன?
அவர் தான் கூப்பிட்டார்ல, அந்த மாதிரி நாங்க அங்க உட்காந்துருக்கோம். அது யாரு ஸ்டுடியோல சொன்னாரு? ராஜா சார் ஸ்டுடியோல நீங்க கிளம்பி வாங்கன்னு சொல்லல.
சும்மா போய் சொல்லுவாங்க.
இல்ல அங்க இருந்துட்டு வீடியோ கால் பண்ணாங்க. வீடியோ கால் பண்ணிட்டாருங்க அவரு. நான் நம்ப மாட்டேன்ட்டு.
போனியா?
இல்ல போகல, இல்ல நான் தான் அங்க இருந்தேன்ல.
எங்க இருந்த?
இந்த அங்கதான் போற மால் பின்னாடி.
போற மாலுக்கு பின்னாடி இருந்தியா?
ம்,
நம்ம வீட்லயா?
ஆமா, கால் பண்ணிட்டாருங்க அவரு. நான் நம்ப மாட்டேன்ட்டு.
போனியா?
இல்ல போகல, இல்ல நான் தான் அங்க இருந்தேன்ல.
எங்க இருந்த?
இந்த அங்கதான் போற மால் பின்னாடி.
போற மாலுக்கு பின்னாடி இருந்தியா?
ம்,
நம்ம வீட்லயா?
ஆமா, சொல்லலையா அந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னு?
நம்ம வீட்டுல இருக்கும்போது
அன்னைக்கு வர சொல்லி தானே கூப்பிட்டான்னு சொல்லல.
அப்படியா? சரி, அன்னைக்கு வர சொன்னேன். இப்ப போற மாலுக்கு பின்னாடி இருந்தாக்க வீடியோ கால்ல காட்ட வேண்டியதானே வீட்டெல்லாம். நான் எங்க?
அங்க இருக்கும்போது பண்ணல, நான் சித்தப்பா வீட்டுல கிளம்பிட்டு இருக்கும்போது பண்ணாரு. சித்தப்பா வீட்டுல இருக்கும்போது. அதுக்கப்புறம் தான் அங்க வந்துட்டேனேங்கிறேன்.
சரி சரி சரி.
உங்களுக்கு விளக்க மயிரா சொல்லணும்.
பாரா, நீ நிறைய திட்டிக்கிட்டு இருக்க. நான் அப்புறம் தான் ரிலீஸுக்கு ஆனவங்க சேவை போறான். நீ எம்மா திட்டுறதுனால அப்புறம் யாரை திட்ட போறப்பா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் சேவை தான் போறேன்.
நான் உனக்கு ஒரு பிரச்சனை, நீ உனக்கு ஏன் பிரச்சனை? உனக்கு தான் ஆள் இருக்காப்பா, நீ என்னத்துக்கு கவலைப்பட போற?
எனக்கு ஒரே ஆளு இருக்கு. எனக்கு என்ன தமிழ்நாடே ஆளு தான் நமக்கு.
உனக்கு தான் நல்லா வயசு பொண்ணு நல்லா புடிச்சு வச்சிருக்கிற.
ம்
கல்யாணம் பண்ண போற. உனக்கு யாரு, உனக்கு என்ன குறை?
ம்
நான் செத்தா என் குழந்தைங்க ரெண்டு தான் அழுவும். எங்களுக்காக ஃபீல் பண்ணலாம் யாரும் கிடையாது.
நான்லாம் செத்தா நான் சித்தப்பா வீட்டுல கிளம்பிட்டு இருக்கும்போது பண்ணாரு. சித்தப்பா வீட்டுல இருக்கும்போது. அதுக்கப்புறம் தான் அங்க வந்துட்டேனேங்கிறேன்.
சரி சரி சரி.
உங்களுக்கு விளக்க மயிரா சொல்லணும்.
பாரா, நீ நிறைய திட்டிக்கிட்டு இருக்க. நான் அப்புறம் தான் ரிலீஸ்.